நாத்திகவாதம், அதாவது கடவுள் பக்தி உள்ளவர்கள்னால் ஏதோ மூட நம்பிக்கை உள்ளவர்கள் போலவும் மூளை இல்லாதவர்கள் போலவும், நாத்திகர்கள் மட்டுமே அறிவாளிகள் என்றும் பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள்ட்ட உடனே சொல்லுவாங்க, கடவுளை நேரில் காட்டுங்க அப்படிங்குவாங்க. நாம் அவர்கள்ட்ட கேட்போம், உங்ககிட்ட உள்ள ஒரு உயிர் அது எங்கேருந்து வருது, எங்கே போகுது அப்படிங்கிறது ஏதாவது உங்களுக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபணம் ப பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாக்க பேந்த வந்து விழிப்பாங்க. இந்த உயிர் எங்கே வருது, எங்கே போகுது, இந்த ஒரு ச சாதாரண ஒரு விஷயத்தையே வந்து அறிவியலால் இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கி வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த இறைவன் நம்ம கண் முன்னாடி வந்து நின்றா தான் நான் ஒத்துக்குவேன், அவனுடைய ஆளுமைகளை பார்த்து நான் அவனை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறது எப்படி ஒரு அறிவார்ந்த ஒரு கேள்வியாக இருக்கும், பதிலாக இருக்கும்னு நம்ம சிந்திக்கிறோம். அதான் பாருங்கள், உலக புகழ்பெற்ற நாத்திகர்கள் மரணப்படுக்கையில் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வால்டர் என்பவர் புகழ்பெற்ற பிரெஞ்சு நாத்திக எழுத்தாளர். பிரெஞ்சு புரட்சிக்காக பெரும் பங்காற்றியவர். மதம் வேறு அரசியல் வேறு என்ற கருத்தில் உறுதியாக நின்றவர். மரணப்படுக்கையில் தனது மருத்துவரிடம் கூறியதாவது, ஆண்டவனும் என்னை கைவிட்டு விட்டான், மக்களும் என்னை புறக்கணித்து விட்டனர். ஆறு மாதங்களுக்கு என் உயிரை தக்க வைத்து தாருங்கள், என் பாதி சொத்தை தருகிறேன், நான் இறக்கப் போகிறேன், நான் நரகத்தை கண்முன் காண்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆங்கிலேய நாத்திகர் சர் தாமஸ் மரணப்படுக்கையில் கூறியதாவது, இவ்வளவு காலமாக நான் கடவுளை நம்பவில்லை, நரகத்தையும் நம்பவில்லை. ஆனால் இப்போது நான் கடவுள் இருப்பதாக உணர்கிறேன். இப்போது நான் நரகத்தின் விளிம்பில் இருப்பதாக உணர்கிறேன் அப்படிங்கிறாரு. அடுத்து பாருங்க, சான் பிரான்சிஸ் நியூபர்ட் என்பவர் பிரிட்டிஷ் நாத்திகர்கள் சங்க தலைவர். அவர் இறக்கும்போது படுக்கையை சுற்றி இருந்தவர்களிடம் இப்படி கூறினார், கடவுள் இல்லை என்று என்னிடம் சொல்லாதீர்கள், நான் இப்போது அவன் முன்னிலையில் இருக்கிறேன். நரகம் இல்லை என்று சொல்லாதீர்கள், நான் இப்போது அதன் பாதாளத்தில் தொலைந்து விழுவதாக உணர்கிறேன். உங்கள் பேச்சு உங்கள் பேச்சை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். கோடி வருடங்கள் கடந்தாலும் அதன் வேதனையிலிருந்து எனக்கு விடுதலை இல்லை. ஐயோ சுட்டெரிக்கும் நரகமே அப்படின்னு வர வருத்தப்படுறாரு. அடுத்தாப்புல டேவிட் ஸ்ட்ராஸ் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் இறந்த ஜெர்மன் நாத்திக எழுத்தாளர். அவர் தனது மரணப்படுக்கையில் கூறினார், என் தத்துவங்கள் என்னை கைவிட்டு விட்டதே. நான் இப்போது கோரப்பற்களை கொண்ட ஒரு ராட்சச இயந்திரத்தின் தாடையில் அகப்பட்டதாக உணர்கிறேன். அது எந்த நேரத்தில் என்னை அரைத்து நசுக்கும் என்று தெரியவில்லை அப்படின்னு வருத்தப்படுறார். பிரான்ஸ் மன்னர் ஏழாம் சார்லஸ் பல்லாயிரக்கணக்கானவர்களை கொன்று குவித்தவர். தனது மர மரணப்படுக்கையில் கூறியதாவது, நான் கொன்றவர்கள் என் கண் முன்னால் வந்து செல்கின்றனர், என் கெட்ட முடிவை நான் காண்கிறேன் அப்படிங்கிறாரு.
தத்துவ ஞானி தாமஸ் இறக்கும் தருணத்தில் கூறியதாவது: நான் இருண்ட பாதாளத்தில் குதிக்கப் போகிறேன். இந்த நேரத்தில் இந்த உலகம் என் கைவசம் இருந்தால் ஒரு நாள் மாத்திரம் உயிர் வாழ அதை கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. ஆ நாத்திகருடைய கடைசி காலங்கள்லாம் வந்து ரொம்பவும் மோசமாக தான் இருந்திருக்கு. ஆனால் அதில் நம்ம தந்தை பெரியார் வந்து நாத்திகராக இருந்தாலும் கடைசி காலங்களில் அவர் வந்து இஸ்லாத்துடைய அந்த பெருமைகள்லாம் உணர்ந்தது உணர்றாரு. ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்துக்கு எதிராக ஒரு வார்த்தைகள்லாம் விட்டுருக்கிறாரு. ஆனால் காலப்போக்கில் போக போக அவர் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இன இழிவு நீங்க இஸ்லாம் தான் சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வர்றார். மேலும் பெரியார் இஸ்லாத்திற்கு ஆதரவாக பேசுகிறார் எனும் குரல் வரும்போது பெரியார் சொல்கிறார், நான் இஸ்லாத்திற்கு வக்காலத்து வாங்கவில்லை, இது உண்மை உண்மை. ஆதாரம் இன இழி இழிவு ஒழிய இஸ்லாமே நண்பர்ந்து. அது சண்டாரல் சண்டாளர்களையும் ரட்சிக்கும் மதம், வீரத்தையும் ஆண்மையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அளிக்கும் மதம், குடியரசு. அதில் எழுதுறாரு. அடுத்தாப்புல, ஒரு மனிதன் தான் மாலை ஐந்து மணிக்கு இஸ்லாமிய கொள்கையை ஏற்றுக்கொண்டதாய் சொல்லி ஐந்தரை மணிக்கு தீண்டத்தகான் என்கிற இழிவிலிருந்து மீண்டு தெருவில் நடக்க உரிமை பெற்று விடுகிற மனிதனாக முடியும் குடியரசு ஆக. அதாவது அஞ்சு மணிக்கு இஸ்லாத்தை ஏற்றா அஞ்சரை மணிக்கு அவன் சுதந்திர மனிதனாக மாறிடுறாங்கிறார். எவ்வளோ பெரிய உண்மையை பட்டவர்த்தனமாக சொல்கிறாரு பாருங்க, யாருக்கும் பயப்படாமல் சொல்கிறார் பாருங்க. உலகில் மதமே இருக்கக்கூடாது, அதனால் எப்போதும் அழிவுதான் என்று கூறிய பெரியார் இஸ்லாத்தை பற்றி மட்டும் கூறும்போது, மதங்கள் ஒழிந்த பிறகுதான் உலக சமாதானமும் ஒற்றுமையும் சாந்தியும் ஏற்பட முடியும் என்பது அநேக அறிஞர்களது அபிப்பிராயமானாலும் அதற்கு விரோதமாக ஏதாவது ஒரு மதம் இருக்கும்போது உலக சமாதானம் ஏற்பட்டு விட்டது, சாந்தி ஏற்பட்டு விட்டது என்று சொல்லப்படுமானால் அது இஸ்லாம் கொள்கைகளாகத்தான் இருக்க இருக்கக்கூடும் என்று கருதுகின்றேன் அப்படிங்கிறார் பெரியார். எல்லா நாத்திகர்களும் வந்து கூடாது, மதமே கூடாதுங்கிறப்ப அவர் வந்து அதனால் ஒரு நன்மை விளைஞ்சாக்க அந்த மதத்தை நம்ம ஏற்றுக்கிறதுல என்ன தப்புங்கிறாரு. அருமையான வார்த்தை அது. அதனால தான் நம்ம பெரியாரை கொண்டாடுறோம். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் தேதி இந்தியா சுதந்திரம் பெற்று இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெரியார் ரயில்வே ஊழியர்களுக்கிடையே உரை நிகழ்த்துகிறார். அந்த நிகழ்ச்சியில் ஐயாயிரம் பேர் கலந்து கொள்கிறார்கள். அந்த உரையில் முழு நீளமாக இஸ்லாத்திற்கு செல்லுங்கள், அது ஒன்றே சமூக நீதிக்கு தீர்வு என பெரியார் பேசுகிறார். அதனை புத்தகமாக புத்தகமாகவும் இன ஒழிவு இன இழிவு நீங்க இஸ்லாமே நண்பருந்து என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் புத்தகமாகவும் கொண்டு வந்தார் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கூட மறுபதிப்பு செய்யப்பட்டு புத்தகம் வெளியிடப்பட்டது. பெரியார் அடுத்தவர்களின் மனதுக்கு ஏற்றவாறு பேசி நல்ல பெயரை பெற்றிட வேண்டும் என்று நினைப்பவர் அல்ல. அதனால் எத்தனை பெரிய கூட்டத்திலும் தன் மனதில் உண்மை என்று எண்ணியதை அப்படியே பேசுவார்.
அதனால்தான் ஐயாயிரம் பேர் கலந்து கொண்ட கூட்டத்திலும் இருபதாயிரம் பேர் கலந்து கொண்ட கூட்டத்திலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் இன இழிவு ஒழிய ஒரே தீர்வு என்று பேசினார். ஆதாரம் இன இழிவு ஒழிய இஸ்லாமிய நண்பர், பக்கம் பதினாலு. பெரியார் கூறுகிறார், தோழர்களே, நமது வியாதி நோய் சூத்திரர்கள் வேசி மகன் என்ற நோய் பெரிது, மிக மிக பெரிது. இது கேன்சர், புற்று தொழுநோய் போன்றது, வெகு நாளைய நோய். இதற்கு ஒரே மருந்து தான், ஒரே ஒரு மருந்து தான், அது இஸ்லாம் தான் அப்படிங்கிறார். ஒரு முஸ்லீம் கூட இந்த அளவு பிரச்சாரம் பண்ணியிருப்பாருங்கன்னு சொ தெரியாதுங்க. அந்த அளவு பெரியார் வந்து அவ்வளோ பெரிய தலைவராக இருந்து அத்தனை பேருக்கு முன்னாடியும் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறாரு பாருங்க, உண்மை எடுத்து சொல்கிறார். அவர் கண்டிப்பாக உண அதை உணர்ந்ததுனால தான் அவர் வந்து அந்த அவ்வளோ ஈஸியாக வந்து இந்த யாரையும் பாராட்டிலாம் பேசிட மாட்டார். பெரியாருக்குள்ள குணத்தில் அவர் வந்து இந்த இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தை இந்த மக்கள் ஏற்றால் அவர்களுக்கு நன்மைதான்.